நம்ம krishnagiriயில் பட்டுப்புழு வளர்ப்பு பயிற்சி இருபத்தாறு நாள் ட்ரைனிங் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்க போறாங்க. ஸோ விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நாற்றங்கால் உற்பத்தி உதவியாளர் பயிற்சி ட்ரைனிங்கும் இருபத்தாறு நாள் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்க போறாங்க. ஸோ என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அட ஆமாங்க, நம்ம krishnagiri பையூர்ல இருக்கிற ஹார்டிகல்ச்சர் காலேஜ் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டியூட்ல தான் பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஃப்ரீ கோர்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் கோர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா பட்டுப்புழு வளர்ப்பு பயிற்சிங்க. அதாவது இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இருபத்தாறு நாள் நடக்கும். இந்த இருபத்தாறு நாள்ல உங்களுக்கு லைவா ஒசூர்ல இருக்கிற ஒரு பட்டுப்புழு வளர்ப்பு பயிற்சி சென்டருக்கும் கூட்டு போயிட்டு காமிப்பாங்க. ஸோ இந்த ட்ரைனிங்ல உங்களுக்கு வில்லிங் இருக்கு அப்படின்னா கீழே தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில கேட்டுக்கோங்க. செகண்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா நாற்றங்கால் உற்பத்தி உதவியாளர் பயிற்சிங்க. ஸோ இந்த ட்ரைனிங் வரக்கூடிய இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு நாள் நடக்கும். இந்த செகண்டா சொன்ன கோர்ஸ் என்ன ப்ரோ புரியலன்னு கேக்குறீங்களா? அதாவது இந்த பிளான்ட் நர்சரிங்க. நம்ம தக்காளி, கத்தரி, இந்த நார் பிளான்ட் எல்லாம் வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா பிளேட்ல. ஸோ அந்த மாதிரி ட்ரைனிங் நம்ம எப்படி அதை வந்து நர்சரியா பண்ணணும் அப்படின்ற ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. செகண்டா சொன்ன இந்த கோர்ஸை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயிலாக கேட்டுக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு ட்ரைனிங் கோர்ஸும் நீங்க ஒன்ஸ் முடிச்சிட்டீங்க அப்படின்னா இருபத்தாறு நாள் கழிச்சு கோர்ஸ் கம்ப்ளீட்டட் சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க. அண்ட் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயங்க, நீங்க இருபத்தாறு நாள் ட்ரைனிங் எடுத்ததுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணமும் கொடுப்பாங்க. அண்ட் டிராவல் எக்ஸ்பென்ஸும் இவங்க பே பண்ணிடுவாங்க. அண்ட் இந்த ட்ரைனிங்கை நீங்க அட்டன் பண்ணணும் அப்படின்னா டென்த் டுவெல்த் கம்ப்ளீட் பண்ணிருக்கணுங்க. Thanks for வாட்சிங். இன்னும் நல்ல வீடியோவில் சந்திப்போம். அண்டில் டாடா பாய். அண்ட் இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு நம்ம Vanakkam Krishnagiri பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.